யாருக்கிட்ட? என்கிட்டே பொய்யா? நான் உன்னோட அப்பன்டா. டேய், லீவ் முடிஞ்சு, என்ன ஸ்கூலுக்கு அனுப்பலையா? ம் ஐயோ, ஹோம்ஒர்க் செய்யலையே.
Oh my God.
ம், சரி, ஹோம்ஒர்க் இல்லை, எனக்கு அப்பாட்ட ஒரு நடிப்பு போட்டுற வேண்டியதுதான். அப்பா, நான் நீ ஸ்கூல் போகல. ஏன்னா என்னாச்சு? அப்பா, வயிற்று வலிக்குதுப்பா. நான் வண்டியில் போயிருந்தல, ஹோட்டல் போ ஹோட்டல் போங்கப்பா நீங்களே. ஆ, அப்போ பரோட்டா ஏன்டா சாப்பிட்ட? இப்போ உனக்கு வயிற்று வலிக்குது. ம் ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. சரி வா, டாக்டர் போய் ஊசி போடலாம். அங்கே போனால் ஊசி தருவாங்க, அப்புறம் கசப்பான மாத்திரை தருவாங்களே, எப்படி சாப்பிட்றது?
Oh my God.
அப்பா, நான் ஹாஸ்பிட்டல் போக வேணாம். ஒருத்தர் சித்த வீட்டு சித்த வைத்தியர் இருப்பார்ல, அவர்கிட்ட போகலாம்ப்பா. ஆ, நீ சொன்ன சரிதான்டா, அவர்கிட்டயே போவோம். அந்த ஐயாட்டே அவர் கஷாயம் கொடுப்பாரு, நீ திண்டினா சரியா இருந்தா. ஆஹா, இவர் நம்மளை விட மாட்டாரு. அப்பா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பா, கக்கா போயிட்டு வந்துட்டேன்ப்பா. சரி, வைத்தியம் எடுத்து போவோம். போய் ஏடா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். அப்பா வேற அங்கே கூட்டிட்டு போனாங்க. கசப்பான பாயசம் கொடுப்பாங்களே, அது ஒமட்டுமே. இதுக்கு நம்ம ஸ்கூலே போயிருக்கலாமோ? என்னடா போலாமா? அப்பா, எனக்கு வயிற்று வலி போயிடுச்சு, இப்போ நல்லா தான் இருக்கு. இப்போ நான் ஸ்கூலே போயிடுறேன்ப்பா. சரி சரி, ஸ்கூலுக்கு கிளம்பு. அப்பாடா. யாருக்கிட்ட? என்கிட்டே பொய்யா? நான் உன்னோட அப்பன்டா. ஒழுங்கா அவன் ஹோம்ஒர்க் முடிச்சு ஸ்கூலுக்கு போயிடுவான். அதான் வெள்ளனே எழுந்திரிச்சிட்டோம்ல. ம் ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணால் இந்த ஆப்ஷன்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டுக்கு வந்தவொடனே, ஸ்கூல் விட்டு வந்தவொடனே கை காலெல்லாம் கழுவி விட்டு நீ ஹோம்ஒர்க் செஞ்சிடு ஃப்ரெண்ட்ஸ். இனி அதுவே போதும் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அதே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.